நீண்ட காலம் நீ நீழ வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
சாரை பத்தி நிறைய சொல்லலாம், நீங்களே நிறைய சொல்லிட்டீங்க. நல்ல ஒரு தந்தை, முதல்ல நல்ல ஒரு மனிதர். நான் பார்த்ததுல ஒரு நல்ல ஒரு ஆஹ், ஒரு நல்ல அப்படி ஒரு ஃபாதர் நம்ம பார்க்க முடியாது. ஸோ அந்த ஒரு கேரிங், அந்த ஒரு பையன் கிட்ட நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அவர் அந்த டைமிங்ல நான் பார்த்தேன். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவர் தன்னோட ஊர்ல இருந்து தன் பையனுக்காக கிளம்பி வீரவநல்லூருக்கு வந்தார் அப்படின்னா அப்படி ஒரு தந்தை நான் பார்த்ததில்லை. நான் கூட அவ்வளவு தூரம் ஸ்பெண்ட் பண்ணி இங்க இருந்து டிராவல் பண்ணி போவேனான்னு தெரியாது. ஸோ அவர் அவ்வளவு தூரம் ஒரு பையன் மேல உள்ள கேரிங், அதுதான் அன்னைக்கு இந்த mayopathy. ஸோ ரொம்ப சந்தோஷம் அவரோட பர்த்டேக்கு நான் வந்ததுக்கு.
Okay okay sir, thank.
வணக்கம். திரு nepoleon அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து அவர் எனக்கு நெருங்கிய பழக்கமுடையவர். அவர் மாதிரி ஒரு
நேரத்திலே அவர் இந்த ஊருக்கு வந்த பொழுது மருமகன் மயோ ராமசாமி அவரது புதல்வருக்கு சிகிச்சை அளித்தார். அதையெல்லாம் பார்த்து இந்த பகுதியிலே மக்களுக்காக ஒரு ஆஸ்பத்திரியை நிறுவ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த பகுதியிலே இந்த இடங்களை எல்லாம் வாங்கி இன்று மக்கள் பயன்பெறும் வகையில் ஜீவன் ட்ரஸ்ட் சார்பாக ஒரு மிகப்பெரிய சேவையை nepoleon அவர்கள் செய்து வருகிறார்கள். nepoleon அவர்களிடம் என்னை கொண்டு சேர்த்தவர் அண்ணன் வழக்கறிஞர் அவர்கள் தான். முதலில் எனக்கு அறிமுகம் இல்லை. பின்பு இங்கு பத்திரப்பதிவுக்காக வரும் பொழுது அண்ணன் தான் கொண்டு அவரிடம் சேர்த்தார். சேர்த்த இடத்தை நான் மிகவும் பத்திரமாக பேணி பாதுகாத்து
குயிலோட சவுண்டு.
அடுத்ததா மயிலோட சத்தம், நாய்களோட சத்தம். அல்சேஷன் நாய், சாதா நாய். ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற சவுண்டு. ட்ரெயின் டனலுக்குள்ள ஏறும்போதுள்ள சவுண்டு.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே.
அந்த எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு சொல்றேன் விரும்புறது என்னன்னா, எல்லாருமே இங்க பண்ணிட்டு வீட்டுல போய் விட்டுறீங்க, தயவு செஞ்சு.
Guys, come on, கை தட்டுங்க, என்கரேஜ் பண்ணுங்க.
அவுட்டு யார் அவுட்டு இல்லை. ஏ யார் அவுட்டு?
ஒரு சேர்ல ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கீங்களா?